அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر. صدق الله العليم. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு கணவனின் கடமைகள் என்று பார்ட் டூ. ஏற்கனவே நம்ம பார்ட் ஒன்று அப்படின்னு சொல்லி சில தகவல்களை கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த இது விஷயத்தில் வந்து இஸ்லாமிய மார்க்கம் ஒரு ஆணுக்கு எந்த அளவுக்கு உரிமை அப்படிங்கிறத வழங்கி இருக்கிறதோ அதுபோல் பெண்களுக்கும் உண்டு. தாய் தந்தையரும் அல்லது நெருங்கிய உறவினரும் விட்டு சென்ற சொத்துல ஆண்களுக்கு எப்படி பங்கு இருக்கோ அதுபோல் பெண்களுக்கும் உண்டு என்பதாக மார்க்கம் சொல்கிறது. ஸோ அந்த விஷயத்தில் அந்த விட்டு சென்ற அந்த சொத்து அதிகமாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, இந்த பங்கு நிர்ணயிக்கப்பட்டது இறைவனுடைய நியதியாகும். ஆண்களுக்கு இவ்வளவு, பெண்களுக்கு இவ்வளவு அப்படிங்கிறத அந்த பங்கு இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். இதில் வந்து நமக்கு மத்தியில் வந்து போட்டி, பொறாமை, பகைமை, விரோதம், குரோதம், சண்டை எதுவும் வந்துடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குர்ஆனுடைய மற்றொரு வசனம், அதாவது ஒரு ஆணுக்கு எப்படி சொத்துல சம உரிமை இருக்கோ அதுபோல் பெண்களுக்கும் உண்டு. கணவன் மீது உள்ள கடமைகளில் இது மிக முக்கியமானது. ஏன்னா இன்றைக்கி நிறைய சண்டை சச்சரவுகள் வர்றதெல்லாம் இது போன்ற சொத்து விஷயத்தில் தான். யாருக்கு எவ்வளோ என்ன ஏது அப்படிங்கிறத மார்க்கம் சொன்ன வழி பிரகாரம் போய் கொண்டால் அது எல்லாருக்குமே நல்லது. அதில் ஹைரு பரக்கத்து எல்லாமே அடங்கியிருக்கும். குர்ஆனுடைய ஒரு வசனம், லில்லதி யலூன மின் நிசாயின் தரப்புசு அர்பாத்தி அஷ்ஹுர் ஃபைன் ஃபாவு ஃபைன் அல்லாஹ் கஃபூரு ரஹீம். தங்கள் மனைவியரை நெருங்குவதில்லை என்று சபதம் செய்து விலகி இருப்பவர்களுக்கு நான்கு மாத தவணை உண்டு.
அதற்குள் தங்கள் மனைவியரிடம் அவர்கள் திரும்பிவிட்டால் நிச்சயமாக இறைவன் மன்னிப்போனும் கருணையுடையவனுமாக இருக்கிறான். சில பேர் சின்ன விஷயத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செய்வாங்க, சபதம் செஞ்சுருப்பாங்க. அதற்குள்ளாக அந்த தவணை முடிவதற்குள்ளாக அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்க மீது எந்த விதமான குற்ற பரிகாரம் எதுவும் வந்துடாது. அது அப்படியே நீடித்தா மட்டும்தான் அது மிகப்பெரிய ஒரு பலாபலம் ஏற்படுத்திவிடும், மிகப்பெரிய சோதனைக்கு நாம் உள்ளாக்கப்படுவோம் என்பதை முதல்ல கவனத்தில் நம்ம கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அறுபத்தி நாலாவது அத்தியாயம் சூரத்து தலாக் அறுபத்தி நாலாவது பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், தாராளமாக மன்னிங்கள். ஒரு மனைவி தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த தவறுக்கு வந்து தண்டனை மட்டும்தான் அதுக்கு வந்து தீர்வு அப்படிங்கிறதில்ல, மன்னிக்கக்கூடிய தன்மையும் கணவன்மார்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா உணர்த்துகிறான். வைன் தஅஃபு வ தஸ்ஃபஹு வ தக்ஃபிரு ஃபைன் அல்லாஹ் கஃபூரு ரஹீம். நீங்கள் அவர்களுடைய செயல்களை சகித்து புறக்கணித்து விடுவீர்களானால், மேலும் மன்னிப்பீர்களானால், திண்ணமாக இறைவன் மாபெரும் கருணையாளனாகவும் மன்னிப்பவனாகவும் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆக கணவன் மீது உள்ள கடமைகளில் இது மிக முக்கியமான ஒன்று. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒரு கணவன் மனைவிக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ஹக்கு உடையவனாக இருக்கிறானோ அந்த விஷயத்தில் நம்ம அல்லாஹ்வும் ரசூலையும் பயந்தாக வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை எல்லா வகையிலும் செழிப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கும் என்பதில் கவனத்தில் கொண்டு வாழ்வதற்குண்டான வழிகளை இருவருக்கும் மத்தியில் ஏதாவது ஒரு மனக்கசப்போ அதில் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா உட்கார்ந்து பேசுனா எல்லா விஷயத்துக்குமே தீர்வு இருக்குது. அந்த அடிப்படையில் வாழ்வதற்குண்டான வழிகளை அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் ஆக்கி தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.